உங்களின் இதயம் கனிந்த வரவேற்பு. இன்றைய இந்த வீடியோவில் அக்டோபர் 13, அதாவது இன்றைய தினசரி ராசி பலனை பற்றி அறிந்து கொள்வோம். எனவே இன்று உங்களுக்கு எப்படி இருக்கும் என்பதை அறிந்து கொள்வோம். இன்றைய பஞ்சாங்கத்துடன் ஆரம்பிக்கலாம். பஞ்சாங்கம் அக்டோபர் 13, 2025 திங்கட்கிழமை, கார்த்திகை கிருஷ்ணபக்ஷம் சப்தமி திதி இன்று மதியம் 12:24 வரை இருக்கும். அதன் பிறகு அஷ்டமி திதி தொடங்கி அக்டோபர் 14ஆம் தேதி காலை 11:09 வரை நீடிக்கும். நட்சத்திரம் ஆதிரை நட்சத்திரம் இன்று மதியம் 12:26 வரை இருக்கும். அதன் பிறகு புனர்பூசம் நட்சத்திரம் தொடங்கி அக்டோபர் 14ஆம் தேதி காலை 11:54 வரை நீடிக்கும். யோகம் பரிக் யோகம் இன்று காலை 8:10 வரை இருக்கும். அதன் பிறகு சிவயோகம் தொடங்கி அக்டோபர் 14ஆம் தேதி காலை 5:55 வரை நீடிக்கும். அதன் பிறகு சித்த யோகம் தொடங்கும். கரணம் பவ கரணம் இன்று மதியம் 12:24 வரை இருக்கும். அதன் பிறகு பாலவ கரணம் இரவு 11:42 வரை நீடிக்கும். பின்னர் காவுலவ கரணம் தொடங்கி அக்டோபர் 14ஆம் தேதி காலை 11:10 வரை இருக்கும். அசுப காலம் ராகு காலம் காலை 7:53 முதல் 9:19 வரை இருக்கும். யமகண்ட காலம் காலை 10:46 முதல் மதியம் 12:13 வரை இருக்கும். குளிகை காலம் மதியம் 1:39 முதல் 3:06 வரை இருக்கும். துர்முகூர்த்த காலம் 2 முறை இருக்கும். முதல் முறை மதியம் 12:36 முதல் 1:22 வரை மற்றும் இரண்டாம் முறை மதியம் 2:54 முதல் 3:40 வரை. வர்ஜிய காலம் இரவு 12:11 முதல் 1:45 வரை இருக்கும். சுப முகூர்த்தம் பிரம்மா முகூர்த்தம் காலை 4:50 முதல் 5:38 வரை இருக்கும். அபிஜித் முகூர்த்தம் மதியம் 11:49 முதல் 12:36 வரை இருக்கும். அமிர்த காலம் இன்று இல்லை. ஆனந்தாதி யோகம் காலதண்ட யோகம் இன்று மதியம் 12:26 வரை இருக்கும். அதன் பிறகு துருவ யோகம் தொடங்கும். சூரியன் மற்றும் சந்திரன் நிலை. சூரியோதயம் காலை 6:26 சூரியாஸ்தமனம் மாலை 5:59 நிகழும். சந்திரோதயம் இரவு 11:40 நிகழும் மற்றும் சந்திராஸ்தமனம் மதியம் 12:54 நிகழும். சூரியன் இன்று கன்னி ராசியில் இருப்பார்.
இன்றைய அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. இன்றைய அதிர்ஷ்ட எண் 6. எனவே இன்றைய தினசரி ராசி பலனை தொடங்குவோம். அக்டோபர் 13, 2025 திங்கட்கிழமை. இன்றைய நாள் தொடக்கத்தில் சிறிது குழப்பமாக தோன்றலாம். எல்லாமே மங்கலாக தெளிவற்றதாக இருப்பது போல உணரலாம். ஆனால் கவலைப்பட வேண்டாம். இது வெறும் தற்காலிக நிலை மட்டுமே. நாள் ஒன்னிட்டு முன்னேறும் போதே உண்மை வெளிப்படத் தொடங்கும். மேலும் நீங்கள் நிகழ்வுகளின் அர்த்தத்தை தெளிவாக புரிந்து கொள்வீர்கள். சொல்லிய ஆரம்பத்தில் சீரற்றதாக தெரிந்தவை காலத்துடன் ஒழுங்காக தங்கள் இடத்தை அடையும். பொறுமையை பிடித்துக் கொள்ளுங்கள். தொடர்ந்து முயற்சி செய்யுங்கள். வெற்றி நிச்சயமாக உங்களிடம் வந்து சேரும். திடீரென நிகழக்கூடிய மாற்றங்கள் ஆரம்பத்தில் சிரமமாக தோன்றினாலும் அவை எதிர்கால நன்மைக்கு வழிவகுக்கும். சிறிய விபத்து அல்லது உடல் நல பிரச்சனைகள் வந்தால் சட்ட ரீதியான சிக்கல்களாக மாறாமல் இருக்க டுடே எச்சரிக்கையுடன் இருங்கள். இன்று உழைப்பை நிறுத்தாமல் தொடருங்கள். ஏனெனில் உங்களின் அர்ப்பணிப்பு மற்றும் அக்கறை குழந்தைகள், மூத்தோர் அல்லது உங்கள் செல்ல பிராணிகள் போன்ற உங்களை நம்பும் அன்பினருக்கு மிகவும் தேவையானது. இன்று சமூக பணிகள் அல்லது தன்னார்வ சேவையில் ஈடுபடுவது உங்கள் மனதிற்கு அமைதியையும் ஆன்மீக நிறைவையும் வழங்கும். கூட்டாண்மை, ஒப்பந்தம் அல்லது சட்ட தீர்மானங்களில் புதிதாக திறக்கும் ஒரு வாய்ப்பு உங்கள் வாழ்க்கையின் திசையை மாற்றக்கூடியதாக இருக்கும். இன்று உங்கள் வாழ்க்கையின் புதிய அத்தியாயத்தை தொடங்குற சிறப்பான நாள். இன்று உங்கள் குடும்பத்தாரும் நெருங்கியவர்களும் உங்களிடமிருந்து நம்பிக்கையுடன் எதிர்பார்க்கும் ஒரு நாளாக இருக்கும். ஆகவே அவர்களின் ஆசைகளை நிறைவேற்ற சிறந்த முயற்சியை மேற்கொள்ளுங்கள். சிறிய தவறுகள் நிகழ்ந்தால் அவற்றை மனத்தில் வைத்துக் கொள்ளாமல் அவை தரும் அனுபவத்தை பயன்படுத்தி முன்னேறுங்கள். உங்கள் மனம் இன்று ஆன்மீக உணர்வுகளால் நிறைந்து இருக்கும். கோயில், தியான மையம் அல்லது புனித இடம் போன்ற அமைதியான சூழலில் செல்லும் எண்ணம் எழலாம். இது உங்களுக்கு மன அமைதியும் புது பலனையும் தரும். அயலவர்கள் மற்றும் சக பணியாளர்கள் உதவிக்கரம் நீட்டும் வாய்ப்புகள் அதிகம். வணிகத்திலும் நிதி முன்னேற்றத்தின் ஒளிவிழிகள் தென்படும். அரசு துறையிலும் சாதனை செய்யும் வாய்ப்பு உள்ளது. மேலும் குழந்தைகள் குறித்த மன அழுத்தங்கள் குறையும். அதே சமயம் வருமானம் உயரும் போது செலவுகளும் கூட வாய்ப்புள்ளது. எனவே நிதி சமநிலையை பேணுவது முக்கியம். நாள் முழுவதும் உற்சாகமும் உயிர்ப்பும் நிறைந்திருக்கும். தொடர்ச்சியான நல்ல செய்திகள் உங்கள் மனதை மகிழ்ச்சியால் நிரப்பும். வணிகத்தில் சில புதிய யோசனைகள் அல்லது திட்டங்களை செயல்படுத்த முடிவு செய்யலாம். ஆனால் அதற்கு முன் உங்கள் கூட்டாளருடன் கலந்தாலோசிக்கவும்.
நாள் முடிவில் வாழ்க்கை துணையுடன் சுவாரஸ்யமான நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு மன அழுத்தத்தை விடுவிக்கலாம். சிலரிடமிருந்து தற்காலிகமாக விலகி இருப்பது உங்களின் உள்ளார்ந்த அமைதிக்காக சிறந்த தேர்வாக அமையும். இன்று நீங்கள் பிஸியாக இருந்தாலும் உங்களோட உழைப்பின் பலனை கண்டு மனம் நிறைந்த திருப்தி அடைவீர்கள். நாள் முழுவதும் நிமிடத்துக்கு நிமிடம் அசைவுகள் நிறைந்ததாக இருக்கும். ஆனால் அதன் முடிவில் கிடைக்கும் சாதனை உணர்வு உங்களுக்கு புதிய உற்சாகத்தை தரும். யாரோ ஒருவர் உங்களை குழப்பவோ அல்லது தவறான முடிவுக்கு தள்ளவோ முயற்சிக்கக்கூடும். எனவே ஒவ்வொரு செயலிலும் கவனமாக இருங்கள். மாமியார் வீட்டில் இருந்து ஒருவரின் வருகை குடும்ப உறவுகளில் இனிமையும் நெருக்கத்தையும் கூட்டும். சமூக நிகழ்ச்சி அல்லது குடும்ப விழாவிற்கு அழைப்பு வரலாம். இது உங்களின் சமூக வட்டத்தை விரிவுபடுத்துவதோடு மகிழ்ச்சியும் நிறைந்த தருணங்களையும் தரும். வீட்டில் மூத்தோர் வழங்கும் ஆசீர்வாதம் உங்களுக்கு வழிகாட்டும் ஒளியாக இருக்கும். அதே சமயம் குழந்தைகளின் முன்னேற்றம் உங்கள் மனதை பெருமையால் நிரப்பும். இல்லத்தரசிகளின் பங்களிப்பால் வீடு மகிழ்ச்சியுடன் ஒளிரும். மனநிலையும் நேர்மறையாக மாறும். பணநிலை நன்றாக நிலைத்திருப்பதால் மன அமைதியும் தன்னம்பிக்கையும் உங்களுடன் இருக்கும். குடும்பத்தில் சிறிய விருந்தோ அல்லது கொண்டாட்டமோ மகிழ்ச்சியையும் உறவின் ஆழத்தையும் பெருக்கும். பழைய மனக்கசப்பு அல்லது விவாதம் இருந்தால் இன்று அது அமைதியான முறையில் முடிவுக்கு வரும். ஒத்துழைப்பு, பரிவு மற்றும் இணக்கத்தால் நிரம்பிய இந்த நாள் ஒருங்கிணைந்த வெற்றிக்கான அடித்தளமாக மாறும். மேலாண்மை அல்லது தலைமை பொறுப்பு இருப்பவர்களுக்கு புதிய திட்டத்தில் தங்கள் திறமையை வெளிப்படுத்தும் அரிய வாய்ப்பு இன்று கிடைக்கும். இன்று உங்கள் தொழிலும் தனிப்பட்ட வாழ்வும் புதிய உற்சாகத்தால் ஒளியிரும் நாள். தொழில்நுட்பத் துறையில் இருப்பவர்கள் குழு பணியின் மூலம் சிறந்த முடிவுகளை பெறுவார்கள். ஏனெனில் ஒருங்கிணைப்பு இன்று வெற்றிக்கான முக்கிய சாவியாக அமையும். கலை, வடிவமைப்பு அல்லது படைப்புத் துறையில் பணிபுரிபவர்களின் தனித்துவமான சிந்தனைகள் பாராட்டுகளையும் புதிய வாய்ப்புகளையும் ஈர்க்கும். போட்டியாளர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் அல்லது திட்டங்கள் திறக்கும் வாய்ப்பு உள்ளது. அதே சமயம் வழக்கறிஞர்களுக்கு அவர்கள் கையாளும் வழக்குகளில் சாதகமான தீர்ப்புகள் வரலாம். மருத்துவத்துறையினருக்கு தொழில்முறை மதிப்பும் புகழும் அதிகரிக்கும். வேலை தேடுபவர்களுக்கு இன்று நேர்காணலில் வெற்றியும் புதிய தொடக்கமும் கிடைக்கலாம். திருமணமாகாதவர்களின் வாழ்க்கையில் காதல் மலரக்கூடிய நாள் இது. திருமணமான தம்பதியருக்கு புரிதலும் நெருக்கமும் மேலும் வலுப்பெறும். சிலருக்கு அவர்களின் துணையிடமிருந்து எதிர்பாராத இனிய ஆச்சரியம் கிடைக்கலாம். நீண்ட நாட்களாக தொடர்பு இல்லாத நண்பருடன் இன்று மீண்டும் பழக்கம் புதுப்பிக்கப்படும் வாய்ப்பு உள்ளது. துணையுடன் மேற்கொள்ளும் ஒரு சிறிய பயணம் அல்லது வெளிச்சுற்று மன அழுத்தத்தை குறைத்து மனதிற்கு சுகத்தையும் அமைதியையும் தரும். சிறிய விஷயங்களை பெரிதாக்கி மனதை கலங்க விடாதீர்கள். அமைதியான மனநிலை மற்றும் ஒழுக்கமான வாழ்க்கை முறையே இன்று உங்கள் வெற்றியின் உண்மையான துணை. நாள் முடிவில் வீட்டில் உள்ள மூத்தோருடன் உணர்ச்சிபுடுக்கு சில நிமிடங்கள் கழிப்பது மனத்திற்கு அமைதியையும் உறவுகளில் புதிய பாசமும் ஏற்படுத்தும். காதல் வாழ்க்கைக்கு திரும்பினால் இன்று சிறிய விஷயம் ஒன்று துணையுடன் சிறிய மனக்கசப்பை உருவாக்கக்கூடும். ஆனால் அதை வெளியில் எடுத்து செல்லாமல் வீட்டிற்குள் சமாதானப்படுத்துவது நல்லது. பரபரப்பான அன்றாட வாழ்வில் கூட உரையாடலை தொடர்ந்து பேணினால் காதலில் உள்ள நெருக்கமும் இனிமையும் குறையாது. உங்களோட பயணங்களும் வெளிச்சூழல் செயல்பாடுகளும் சிலருக்கு நீங்கள் நிலையற்றவர் என தோன்றச் செய்யலாம். ஆனால் நீங்கள் காட்டும் உறுதிப்பாடும் உண்மையுமான அணுகுமுறையும் தான் உங்கள் நம்பகத்தன்மையை வெளிப்படுத்தும். பலர் உங்கள் கவர்ச்சியான ஆளுமையால் ஈர்க்கப்படலாம். ஆனால் நீங்களே உறுதியான நிலைப்பாட்டுடன் நடந்தால் மட்டுமே உண்மையான உறவுகள் உருவாகும். உங்கள் துணையின் அக்கறை அவர்களின் அன்பின் வெளிப்பாடே. ஏனெனில் நீங்கள் அடிக்கடி வெளியிலும் பிஸியாகவும் இருப்பதால் அவர்கள் உங்கள் கவனத்தை எதிர்பார்ப்பது இயல்பே. இன்று எதிர்காலத்தில் உங்கள் வாழ்க்கையின் முக்கிய பங்காக மாறக்கூடிய ஒருவரை சந்திக்கும் வாய்ப்பும் உள்ளது. எந்த அளவுக்கு பிஸியாக இருந்தாலும் உங்கள் அன்புக்குரியவர்கள் உங்களின் இதயத்தில் எப்போதும் சிறப்பு இடம் பெற்றிருப்பதை அவர்களுக்கு உணர்த்துங்கள். அதுவே உறவுகளை உறுதியாக வைத்திருக்க கூடிய உண்மையான பிணைப்பு. இன்று உங்கள் மனம் காதலின் இனிமையால் நிரம்பியிருக்கும். அந்த ஆற்றலும் உற்சாகமும் உங்கள் உறவுகளுக்கு புதிய உயிரை ஊட்டும். ஸோ புதிய உறவை தொடங்க நினைப்பவர்களுக்கு இது ஒரு நல்ல நேரம். கிரகங்களின் சுழற்சிகள் உங்கள் வாழ்க்கையில் புதுமையும் சாகசமும் சேர்க்கும். ஒவ்வொரு அனுபவமும் இன்று சிறிது வித்தியாசமான நினைவில் நிற்கும் வகையில் அமையும். தொழில்நுட்பமாகவும் தொழில் ரீதியாகவும் நண்பர்களுடன் செலவிடும் நேரம் உங்கள் மன அழுத்தத்தை குறைப்பதோடு மட்டுமல்ல, உங்கள் படைப்பாற்றலையும் வெளிக்கொண்டு வரும். உங்கள் தயாரிப்புகள் அல்லது சேவைகளின் தரத்தை மேம்படுத்தவும் முயற்சிகள் சந்தையில் உங்கள் நிலையை உறுதியாக்கும். சிலர் உங்களை ஏமாற்றக்கூடிய நிலை ஏற்படலாம். ஆனால் அதை ஒரு முக்கிய பாடமாக எடுத்துக்கொள்வது எதிர்கால வெற்றிக்கான திசையை காட்டும். உங்கள் நிதி வளர்ச்சிக்கு பெரிதும் பங்களிக்கக்கூடிய நபர்களை அடையாளம் காணுங்கள் மற்றும் அவர்களுடன் நல்ல தொடர்பை பேணுங்கள். கடின உழைப்பு எப்போதும் பலனளிக்கும் என்ற உண்மையை மறவாதீர்கள். உங்கள் தன்னம்பிக்கையும் கவர்ச்சியும் தொழில்முறை உலகில் உங்களுக்கு தனித்த அடையாளத்தை உருவாக்கும். அதே நேரத்தில் ஒழுக்கம் மற்றும் தெளிவான சிந்தனை நீண்ட நாள் முன்னேற்றத்திற்கும் உறுதியான வெற்றிக்கும் வழிவகுக்கும். இன்றைய நாள் நம்பிக்கையுடன் கூடிய எச்சரிக்கையையும் கேட்கிறது. ஏனெனில் உங்கள் நேர்மறையான சிந்தனை வாழ்க்கையில் புதிய வாய்ப்புகளை உருவாக்கும் போது சிறிய மன அழுத்தங்கள் உறவுகளில் வெளிப்படக்கூடும். எனவே பேச்சிலும் நடவடிக்கைகளிலும் சமநிலையும் புத்திசாலித்தனமும் அவசியம். வேலை மற்றும் கல்வி இரண்டிலும் சமநிலையை பேணினால் மட்டுமே வெற்றியின் பாதை தெளிவாகும். வணிகம் தொடர்பாக அமைப்பு நிலைத்திருக்கலாம். ஆனால் போட்டியாளர்களின் இயக்கங்கள் மற்றும் எதிரிகளின் தந்திரங்களை கவனிக்காமல் விடாதீர்கள்.
சிறிய அலட்சியமும் திட்ட இழப்பை ஏற்படுத்தலாம். எதிர்பார்த்த மாற்றங்கள் மகிழ்ச்சியையும் திருப்தியையும் தரும். ஆனால் தகவல் குறைபாடு பணியிடத்தில் சிறிய குழப்பங்களை ஏற்படுத்தக்கூடும். உடன்பிறப்புகளுடன் கருத்து வேறுபாடு தோன்றலாம். இருப்பினும் வெளிநாட்டு வாய்ப்புகள் வெற்றிக்கு வழிவகுக்கும். இன்று புதிய நபர்களை சந்திப்பது பயனளிக்கும். நண்பர்களின் ஆதரவும் உங்களை ஊக்குவிக்கும். மதியம் வரை சூழ்நிலைகளை நீங்கள் நிதானமாக கையாள முடியும். ஆனால் கோபம் கட்டுப்படுத்தப்பட வேண்டும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். நிதிநிலை உறுதியுடன் இருக்கும். மேலும் நேரத்தை சீராக நிர்வகித்தால் அனைத்து பணிகளையும் சுமூகமாக நிறைவு செய்ய முடியும். நாள் முடிவில் எதிர்பாராத விதமாக ஒரு முக்கிய வாய்ப்பு அல்லது பொறுப்பு உங்களை சென்றடைந்து உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய முன்னேற்றத்தின் தொடக்கமாக மாறலாம். இன்று உங்களுடன் இணைந்து செயல்படுபவர்கள் சிறந்த ஆதரவை வழங்குவர். இதனால் உங்கள் பணிகள் எளிதாகவும் சுமூகமாகவும் நடைபெறும். உடல் நலத்தின் கோணத்தில் பார்க்கும்போது சிலருக்கு சிறிய ஒவ்வாமை, தொண்டை எரிச்சல் அல்லது லேசான இருமல் போன்ற அசௌகரியங்கள் தோன்றலாம். போதிய தூக்கம் இல்லாமை மன அழுத்தத்தையும் உடல் சோர்வையும் ஏற்படுத்தக்கூடும். மேலும் நீர்ச்சத்து குறைவதால் தசைவலி அல்லது உலர்ந்த உணர்வும் காணப்படும். எனவே இன்று தண்ணீரை போதுமான அளவில் குடிப்பதும் மூலிகை பானங்கள் மற்றும் ஆரோக்கியமான உணவு பழக்கத்தை கடைபிடிப்பதும் மிக முக்கியம். இந்த சிறிய முன்னெச்சரிக்கைகள் உங்கள் உடலுக்கு புத்துணர்ச்சி அளித்து முழு நாளும் சுறுசுறுப்பாக இருக்க உதவும். இன்றைய தினம் சந்திரன் மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு பிரவேசிப்பதாலும் சிவயோகத்தின் தாக்கத்தினாலும் மன அமைதி, உணர்ச்சி ஸ்திரத்தன்மை மற்றும் ஆர்த்திக திட்டங்களுக்கு சிறப்புமாக சாதகமாக இருக்கும். திங்கட்கிழமையின் அதிபதி சந்திரன் மனம் மற்றும் நீர் தத்துவத்தின் காரணியாக இருப்பதால் இன்றைய முடிவுகளில் உணர்ச்சிகளின் பங்கு முக்கியமாக இருக்கும். ஆனால் சமநிலையை பேணுவது அவசியம். இன்று செய்ய வேண்டிய 4 காரியங்கள் மற்றும் தவிர்ப்பது நல்லது என்று கருதப்படும் 4 காரியங்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ளன. அதற்கான காரணங்களும் விளக்கப்பட்டுள்ளன. இன்று செய்ய வேண்டிய 4 காரியங்கள். 1. சிவ வழிபாடு மற்றும் தானம் செய்யுங்கள். இன்று காலாஷ்டமி மற்றும் சிவ யோகம் சங்கமிக்கின்றன. சிவபெருமானை வழிபடுவது, நீர் அல்லது பாலால் அபிஷேகம் செய்வது மற்றும் ஏழைகளுக்கு நீர், அரிசி அல்லது வெள்ளை ஆடை தானம் செய்வது மன அமைதியை மட்டுமல்ல நிதி ஸ்திரத்தன்மையையும் தரும். இது சந்திர தோஷத்தையும் தணிக்கும். இது திங்கட்கிழமைகளில் குறிப்பாக நன்மை பயக்கும். இரண்டாவது, ஆர்த்திக திட்டங்கள் அல்லது கடன் தீர்வுகளை மறு ஆய்வு செய்யுங்கள். மூன்றாம் சிவ யோகம் பணம் தொடர்பான தடைகளை நீக்க உதவுகிறது. பழைய கடன்களை திருப்பிச் செலுத்துவதற்கோ அல்லது ஏதேனும் பொருளாதார விவாதத்தை தீர்ப்பதற்கோ இன்று பொருத்தமான நாள். மதியத்திற்கு பிறகு சந்திரன் கடக ராசியில் பிரவேசிப்பது உங்களை வீட்டு நிதி மற்றும் குடும்ப முதலீடுகள் குறித்து விழிப்புடன் இருக்கச் செய்யும். இதனால் சரியான திசையில் பொருளாதார முடிவுகளை எடுக்க முடியும்.
நான்காவது, குடும்ப ஆலோசனையில் கவனம் செலுத்துங்கள். கடக ராசியில் உள்ள சந்திரன் குடும்பம் மற்றும் உணர்ச்சிகளுடன் தொடர்புடையது. இன்று உங்கள் வாழ்க்கை துணை அல்லது பெரியவர்களிடம் ஏதேனும் முதலீடு அல்லது செலவு தொடர்பான ஆலோசனை கேட்பது சுபமாக இருக்கும். அவர்களின் ஆலோசனையால் தேவையற்ற இழப்பை தவிர்க்க முடியும். 5. சுய ஆய்வு மற்றும் தியானம் செய்வாருங்கள். திங்கட்கிழமை சந்திரன் மனதை பிதியபி ஓவ்தொடி செய்வதால் தியானம், ஜப்பம் அல்லது தனிமையில் அமர்ந்து திட்டங்களை பற்றி சிந்திப்பது மனத்தெளிவை அதிகரிக்கும். இதனால் வரும் வாரத்தின் பொருளாதார மற்றும் தனிப்பட்ட முடிவுகள் இன்னும் ஸ்திரமாகவும் வெற்றிகரமாகவும் இருக்கும். இன்று செய்யக்கூடாத 4 காரியங்கள். முதல், ராகு காலத்தில் காலை 7:53 முதல் 9:19 வரை எந்த புதிய வேலையையோ அல்லது முதலீட்டையோ தொடங்க வேண்டாம். இந்த நேரம் குழப்பம் மற்றும் முடிவுகளில் தவறுகளுக்கான அறிகுறியாகும். இந்த நேரத்திலே தொடங்கப்பட்ட வேலைகள் அல்லது ஆர்த்திக பரிவர்த்தனைகள் பிற்காலத்தில் தடைகள் அல்லது தாமதங்களுக்கு காரணமாக அமையலாம். எனவே இந்த நேரத்தில் எந்த புதிய ஒப்பந்தம், பரிவர்த்தனை அல்லது சந்திப்பை தவிர்க்கவும். இரண்டாவது, உணர்ச்சி வசப்பட்டு பணம் செலவு செய்யாதீர்கள். சந்திரன் கடக ராசிக்கு வருவதாலே உணர்திறன் அதிகரிக்கிறது. இதனால் மக்கள் பெரும்பாலும் திடீர் உந்துதலில் வசப்புலில் தேவையற்ற செலவுகளை செய்துவிடுவார்கள். இன்று பிராண்டட் ஆடைகள், அலங்கார பொருட்கள் அல்லது சொகுசு பொருட்களுக்கு திடீரென செலவு செய்ய ஆசை ஏற்படலாம். ஆனால் சுய கட்டுப்பாட்டுடன் இருப்பது நன்மை பயக்கும். மூன்றாவது, சர்ச்சை அல்லது வாக்குவாதங்களை தவிர்க்கவும். திங்கட்கிழமை மன அமைதியின் சின்னம். யாரிடமாவது வாக்குவாதம், எதிர்ப்பு அல்லது அலுவலகத்தில் தேவையற்ற விவாதம் உங்கள் மன சமநிலையை சீர்குலைக்கலாம். இதனால் ஆர்த்திக் முடிவுகள் பாதிக்கப்படலாம். அமைதியாக இருப்பதும் மௌனமாக இருப்பதும் இன்றைய சிறந்த தீர்வாகும். பட் நான்காவது, பயணங்கள் அல்லது பெரிய ஒப்பந்தங்களில் கையெழுத்திடுவதை தவிர்க்கவும். மதியம் 12:36 முதல் 1:22 வரை மற்றும் 2:54 முதல் 3:40 வரை துர்முகூர்த்த காலம் இருக்கும். இந்த நேரத்தில் செய்யப்படும் புதிய ஒப்பந்தங்கள் அல்லது உடன்படிக்கைகள் பிற்காலத்தில் தடை அல்லது நஷ்டத்தை ஏற்படுத்தலாம். அவசியமெனில் அபிஜித் முகூர்த்தத்தில் காலை 11:49 மதியம் 12:36 வேலையை செய்யுங்கள். இன்றைய தினம் பொருளாதார ரீதியாக கலவையாக இருந்தாலும் திட்டமிட்டு செயல்படுபவர்களுக்கு பலனளிக்கும். சந்திரன் மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு மாறுவது இன்று உங்கள் சிந்தனை மற்றும் உணர்வுகளில் ஆழம் இருக்கும் என்பதை குறிக்கிறது. இதனால் நீங்கள் பொருளாதார முடிவுகளை உணர்ச்சி பூர்வமாக எடுக்காமல் புத்திசாலித்தனமாக எடுத்தால் லாபம் கிடைக்கும். முதலில் முதலீடு மற்றும் பரிவர்த்தனைகள்.
காலை 7:53 9:19 ராகு காலம் இருக்கும். இந்த நேரத்தில் எந்தவிதமான முதலீடு, புதிய வணிக ஒப்பந்தம் அல்லது கடன் கொடுப்பது வாங்குவதை தவிர்ப்பது நல்லது. பபா மசியம் 12:36 1:22 வரையிலான நேரமும் துர்முகூர்த்தமாகும். எனவே இந்த நேரத்தில் பணம் தொடர்பான எந்த பெரிய முடிவையும் எடுக்க வேண்டாம். மதியத்திற்கு பிறகு சிவயோகம் மற்றும் புனர்பூசம் நட்சத்திரத்தின் சேர்க்கை உங்கள் பொருளாதார நிலையை ஸ்திரப்படுத்தும். எனவே மாலைக்கு பிறகு முதலீட்டு திட்டங்களை பற்றி சிந்திப்பது சுபமாக இருக்கும். இரண்டாவது வணிகம் மற்றும் வர்த்தக ஒப்பந்தங்கள். 2. இன்று கிடி போர்டு வர்த்தக உறவுகளை வலுப்படுத்த நல்ல நாள். கடக ராசியில் சந்திரன் வருவது வாடிக்கையாளர்கள் அல்லது கூட்டாளர்களுடன் உங்கள் உரையாடல் இனிமையாக இருக்கும் என்பதையும் இது புதிய வாய்ப்புகளை திறக்கும் என்பதையும் குறிக்கிறது. It of doors குறிப்பாக வீட்டு அலங்காரம், சொத்தா, உணவு அல்லது ஆடை தொடர்பான வர்த்தகர்களுக்கு இன்று லாபம் கிடைக்கும் வாய்ப்புகள் உள்ளன. இருப்பினும் முடிவெடுப்பதற்கு முன் அனுபவம் வாய்ந்த ஒருவரின் ஆலோசனையை பெறவும். மூன்றாவது செலவு மற்றும் சேமிப்பு. அஷ்டமி திதி என்பதால் தேவையற்ற செலவுகளை தவிர்க்கவும். இன்று சேமிப்பை அதிகரிப்பதற்கான வழிகளில் கவனம் செலுத்துவது ஒரு அதிக பலனளிக்கும். சிவயோகம். நீங்கள் ஏதேனும் பழைய பொருளாதார சர்ச்சை அல்லது கடனை தீர்க்க திட்டமிட்டால் அதில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு உள்ளது என்பதை குறிக்கிறது. இந்த நாள் பணத்தை ஸ்திரப்படுத்தவும் நிதி ஒழுக்கத்தை வலுப்படுத்தவும் சிறந்தது. நான்காவது ஊழியர்கள் மற்றும் சம்பளம் வாங்குபவர்கள். நான்காவது அலுவலகத்தில் இன்று பொறுப்புகளின் அழுத்தம் இருக்கும். ஆனால் உழைப்புக்கு உரிய பலனும் கிடைக்கும். ஒரு மூத்த அதிகாரியுடன் பொருளாதார அல்லது பதவி உயர்வு தொடர்பான கலந்துரையாடலுக்கு மாலை நேரம் பொருத்தமானது. திங்கட்கிழமை சந்திரனின் தாக்கத்தில் செய்யப்பட்ட திட்டங்கள் மெதுவாக பலனளிக்க தொடங்கும். எனவே இன்று செய்யப்படும் முயற்சிகள் எதிர்கால ஆர்த்திக முன்னேற்றத்திற்கு அடிப்படையாக அமையலாம். ஐந்தாவது சுப நேரம் மற்றும் பரிகாரங்கள். இன்றைய அபிஜித் முகூர்த்தம் காலை 11:49 மணி முதல் மதியம் 12:36 மணி வரை உள்ளது. இந்த நேரத்தில் ஒரு முக்கியமான ஆர்த்திக் முடிவு அல்லது புதிய திட்டத்தின் தொடக்கத்தை செய்வது சுபமாக இருக்கும். இன்று காலாஷ்டமியாகவும் இருப்பதால் சிவபெருமானை வழிபடுவதும் ஓம் நம சிவாய் என்று ஜெபிப்பதும் ஆர்த்திக் ஸ்திரத்தன்மைக்கும் நிலுவையில் உள்ள பணம் திரும்ப கிடைப்பதற்கும் உதவியாக இருக்கும்.